வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் என்ன இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டிக்கு டேக்ஸ் கட்டுவோம் இல்லையா? ஆக்சுவலாக உங்களுக்கு தமிழ்லேயே தெரிஞ்சிருக்கும். இப்போ டேக்ஸ்ன்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எம்பி டேக்ஸ், அந்த குவார்டர் டேக்ஸ் கட்டுவோம் இல்லையா? அது ஸோ நிறைய பேர் இன்னுமே இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் தான், அதாவது அந்த டிரைவிங் ஸ்கூலில் தான் கொடுத்து பண்ணுறீங்க. அதாவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்ல வரேன். தெரிஞ்சவங்க ஓகே, இன்கேஸ் தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. என்ன மாதிரி புதுசாக வண்டி போட்டவங்க எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகலாம்? ஏன்னா ஒரு ஒரு தடவையும் நம்ம பேமெண்ட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுத்து கட்டுறோம் இல்லையா? அதெல்லாம் இக்னோர் பண்ணுறதுக்கு நான் கற்றுக்கிட்ட இதை உங்கள்கிட்ட சொல்லித்தரேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இதில் ரெண்டு ஸ்டெப் இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒன்று நம்ம பேமெண்ட் பண்ணிவிடுவோம். இன்கேஸ் அந்த பேமெண்ட்டு நம்மளுக்கு கேன்சல் ஆகிடுச்சோ, நடுவில் ஏதாவது ப்ரா பிரச்சனையோ, சர்வர் டவுன் ஆகி ஏதாவது ஃபால்ட் வந்தால் அந்த நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதாவது நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு அப்ளிகேஷன் போடுறோம் இல்லையா, அது நம்மளுக்கு ரெண்டாவது தடவை அதை ஓப்பன் பண்ண முடியாத மாதிரி ஒரு நிலமை வரும். ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றதை ரெண்டு ஸ்டெப்பாக சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரிலாம் நான் இந்த மாதிரிலாம் நான் கண்டென்ட் எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறோமாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குற யாராக இருந்தால் ஃபேஸ்புக்கில் ஃபாலோவும் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இன்றைக்கி ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னா, கூகுள் ஓப்பன் பண்ணி எம்வி டேக்ஸ் ஆன்லைன் பேமெண்ட்னு போட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் வர லிங்க்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அது லோட் ஆகி இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். ரைட்டில் தெரியுது, லெஃப்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா? இதில் உங்கள் வண்டி நம்பர் போட்டுருங்க. வண்டி நம்பர் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த செக் பாக்ஸ் இருக்கும், அதில் டிக் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் இருக்கும். அந்த ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வரும். இன்கேஸ் இந்த மாதிரி வருது அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துல வண்டி நம்பர் எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை அதே அதே ஃபார்மேட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கெல்லாம் முன்னாடி இந்த டெஸ்க்டாப் ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். வண்டி நம்பர் போடுங்க, சேம் அதே தான் முன்னாடி என்ன பண்ணோமோ அதே மாதிரி வண்டி நம்பர் போட்டுட்டு கீழே அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வரும். ஸோ இந்த வாட்டி நான் அதில் தப்பாக தான் போட்டிருப்பேன். அது பாருங்கள், T N twenty six eight six ஒன்று போட்டிருப்பேன். அதில் அதுக்காக அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் பண்ணியிருப்பேன். இப்போ வரைக்கும் பாருங்கள், இதுதான் நம்ம வண்டி நம்பரு. ஸோ ஃபுல் நம்பர் எல்லாமே போட்டுட்டு அந்த ஸ்டேட்டு ஸ்டேட் ஆர்டிஓ அதெல்லாம் தேவையில்லை. செக் பாக்ஸ் டிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதை ஃபுல்லாக ஸ்க்ரால் பண்ணிக்கோங்க. கீழே தள்ளிட்டு ப்ரொசீடிங் இன்னொரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நல்லா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்கும் your pay டேக்ஸ்ன்னு இருக்கும். அது ஓப்பன் பண்ணி உங்களோட சேஸ் நம்பர் லாஸ்ட் அஞ்சு டிஜிட் சேஸ் நம்பர் மட்டும் இதில் இன்ஸ்டா அதில் போட்டுட்டு கீழே வெரிஃபை டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டி நம்பர் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அது மட்டும் எஸ் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கீழே பார்த்தீங்களா இதில் மொத்த டீட்டெயில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா எதுவுமே இல்லை, இந்த டேக்ஸ் டீட்டெயில் இருக்குல்ல அதை ஓப்பன் பண்ணி இந்த மேலே ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள், அதை நம்ம எத்தனை குவார்ட்டர் கட்டுறோன்றதுக்கான அர்த்தம். ஒன்றோ ரெண்டோ மூணோ ஒன் இயருக்கோ எவ்வளோ வேணுமோ கட்டிட்டு இதில் மறக்காமல் குவார்ட்டர்லியே தான் போடணும், நம்ம லைஃப் டேக்ஸ் நம்மளுக்கு வராது. அதை போட்டுட்டு எவ்வளோ பேமெண்ட் வந்திருக்குன்றதை தொகையை செக் பண்ணிக்கிட்டு கீழே பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேமெண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ கட்டணும் என்ன டீட்டெயில்னு வந்துடும். ஸோ அமௌண்ட்டு ப்ளஸ் டேக்ஸ் வரும், நாற்பத்தெட்டு ரூபா டேக்ஸ் மட்டும் வரும். டோட்டலாக நாலாயிரத்தி நாப் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வரும். கன்ஃபார்ம் பண்ணிட்டு செக் பாக்ஸ் டிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா அது டேரெக்டாக இன்னொரு பேஜில் ஓப்பன் ஆகி இதில் கனரா பேங்க் இருக்கு பாருங்க, எல்லாத்துலேயுமே அந்த கனரா பேங்க் மட்டும்தான் வரும். அதை ஓப்பன் பண்ணால் தான் அந்த கனரா பேங்க்ன்றதை போட்டு கீழே செக் பாக்ஸ் டிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அது இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூபிஐ பேமெண்ட் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபோன்பே, you UPI, அது இல்லாமல் கார்டு வச்சு பண்ணுறீங்களா, எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்களோ, நெட் பேங்கிங்கோ மொபைல் பேங்கிங் எப்படி பண்ண போகிறீங்களோ அதில் எல்லா டீட்டெயிலும் அதிலே இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அது பேமெண்ட் ஆப்ஷன் உள்ள போகும். இந்த பே நவ் கொடுத்தீங்கன்னா அது உங்களை இப்போ நான் கூகுள் பேயில் பண்ணேன், ஸோ அதை எடுக்க முடியாது. பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரும். வந்துடுச்சுன்னா எல்லாம் ஓகே, முடிஞ்சுது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்களோ அந்த ரேட்டிங் கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட டேக்ஸை பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதோட இது எண்ட் ஆகுது. அதாவது நம்ம இதோட டேக்ஸ் கட்டுறது முடிஞ்சிருச்சு.
ஆக்சுவலாக நான் ரெண்டு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ முடிஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கானது ஒன்று. ஸோ செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம பேமெண்ட் தப்பாக பண்ணிட்டாலோ இல்லை சர்வர் டவுன் ஆகிடுச்சோ ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த ஃபார்ம் நம்மளுக்கு ஃபெயில்ட் ஆகிடலாம். கரெக்டாக பேமெண்ட் ஃபெயில்ட் ஆகிடுச்சு, அதாவது நீங்கள் படுற வரைக்கும் கரெக்டாக போகும், லாஸ்ட்டில் பேமெண்ட் வந்து ஃபெயில்ட் ஆகிடும். ஆகிடுச்சுன்னா அதை மறுபடியும் உடனே பண்ண முடியாது, ஒரு டைம் இருக்குது. ஸோ அந்த டைமை இப்போ சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதாவது அந்த அந்த அதுக்கு ஒரு சின்ன ஒரு வழிமுறை தான். அதுதான் இப்போ செகண்டாக நான் சொல்ல போகிறேன். அது எப்படின்றத பாருங்கள். ஒரு சின்ன விஷயம் தான், வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்றது அதையும் பாருங்கள்.
சேம் இப்போ அதே மாதிரி தான் எம்வி டேக்ஸ் ஆன்லைன் பேமெண்ட்னு அதே மாதிரி டைப் பண்ணுங்கள் கூகுளில். அதுக்கு கீழே வர ஆன்லைன் ரோட் டேக்ஸ் பேமெண்ட் அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி டெஸ்க்டாப் சைட்டில் இருக்கான்றதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் இதுவும் சேம். அதில் என்னென்ன பண்ணோமோ, அதாவது நம்ம பேமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் லாஸ்ட்டு ஒன்று ரெண்டு மட்டும் தான் இதில் மாறும். ஸோ மறக்காமல் இதை பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக கூட பார்த்துக்கோங்க. வண்டி நம்பர் போட்டுட்டு கீழே அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா லோட் ஆகும். லோட் ஆனதோடனே சேம் அதே மாதிரி இதில் வரும். இதை நல்லா ஸ்க்ரோல் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் இதில் your tax payment அதில் என்ன பண்ணோமோ அதே தான். அதுக்கப்புறம் last five digit chassis number, last அஞ்சு சேஸ் நம்பர் மட்டும், சேஸ் நம்பர் லாஸ்ட் அஞ்சு இருக்கும்ல அதை தான் போடணும். அதுலேயும் அதான் போட்டிருப்போம். அதே போட்டுட்டு இதில் தெரியுது பாருங்கள். இதை ஜூம் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் மட்டும், இது நீங்கள் லாஸ்ட்டாக பேமெண்ட் கிளான் கேன்சல் ஆச்சுல அது இது இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காப்பி பண்ணிக்கலாம். இதை காப்பி பண்ணி பக்கத்தில் இருக்க கிளிக்கர் இருக்குது பாருங்கள், அதை கிளிக்கர் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போது இதில் நம்ம காப்பி பண்ண நம்பர் இருக்குது இல்லையா, இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சாப்டாவை என்ன இருக்கோ அப்படியே மாறாமல் போடுங்க. அதில் என்ன கொடுத்துருக்கோ அதை அப்படியே மாறாமல் போடுங்க. போட்டதுக்கப்புறம் ஷோ டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே.
இது இருக்கு இல்லையா, இந்த ஷோ டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா இன்னும் இது ஒரு ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. இதில் தள்ளிட்டிங்கன்னா ரீவெரிஃபைன்னு இங்கே இருக்கும் பாருங்கள். இந்த ரீவெரிஃபையை கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா செக் டு பேங்க்குன்னு இருக்கும். அந்த செக் டு பேங்க்கில் போயிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த டிரான்சாக்ஷன் ஃபெயில் வந்துருச்சா, அவ்வளோதான். ஸோ இந்த மெசேஜ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆகிடுச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் போடுறதுனா போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணிங்கன்னா முடிஞ்சது.
பார்த்துருப்பீங்க. இதுதான் நான் கற்றுக்கிட்டது. ஐ மீன் நானும் இன்னொருத்தர்கிட்ட இதை கற்றுக்கிட்டு தான் சரி நான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்சால் நான் நான் இது இது நான் போடுற ஒரு வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேராவது அட்லீஸ்ட் பண்ணுவீங்க கரெக்டாக. யாராவது ரெண்டு பேர் மூணு பேராக பண்ணுவீங்க, அவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் கீழே தரேன். ஸோ அதில் வந்து டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. அதாவது எப்படின்னா அதில் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு இது வரல இது வந்தது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இன்கேஸ் யாருக்காவது இந்த மாதிரி போடணும் அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு டெலிகிராம்லேயே இன்ஸ்டாலேயே மெசேஜ் பண்ணுங்கள். நானே கூட உங்களுக்கு பர்சனலாக கூட போட்டு தரேன். ஸோ எதுவும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் நான் எதுவும் இல்லை, என்ன அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே சொல்கிறேன், அதை போட்டு தரேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்த்துருக்கீங்களா யாராவது, அவங்க ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாம் சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.